ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த Planofix அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு தாவர வளர்ச்சி ஊக்கி. இந்த தாவர வளர்ச்சி ஊக்கி வந்து பெரும்பாலான விவசாயிகள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் நிறைய விவசாயிகள் பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. எதனால் அப்படின்னா மற்ற பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்ஓ இல்லைனா அரை எம்எல்ஓ பயன்படுத்தக்கூடாது. இதோட டோசேஜ் ரொம்பவே குரூஷியலானது. அதாவது இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது நாலரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தான் பயன்படுத்தணும். இது வந்து ஒருவேளை ஒரு எம்எல்க்கு மேலே ஒன்றரை எம்எல் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா காய்கறி வகை செடிகளெல்லாம் இலைகள் பழுக்கக்கூடும். இலைகள் எல்லாமே அப்படியே ஏதோ நோய்பட்டது போல் வாடி தொங்கக்கூடும். சம்டைம்ஸ் உடனே அதுலேருந்து மீள்றதுக்கான தன்மை செடிக்கு கிடைக்கல அப்படின்னா செடி செத்து போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. எதனால் அப்படின்னா இது வந்து ஒரு சிந்தட்டிக் ஆக்சின். அதாவது ஆக்சினுங்கிறது தாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா பூக்கள் பூக்கும் போதும் பிஞ்சுகள் பிடிக்கும் போதும் உதிர்வு ஏற்படும். அதாவது மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்துலேயும் உதிர்வு ஏற்படும். அது மாதிரி காய்கள் பிடிக்கக்கூடிய தருணத்துலேயும் உதிர்வுகள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி பூ காய் உதிர்வை தடுக்கிறதுக்கும் அதிகமான அளவில் பூ காய்கள் உற்பத்தி ஆகிறதுக்கும் ஒரே சீரான அளவில் உற்பத்தி ஆகிறதுக்கும் தான் இந்த Planofix வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் இதை வந்து நம்ம கூடுதலாக பயன்படுத்தும் போது செடிக்கு வந்து தீங்காக தான் அமையுமே தவிர அதுக்கு மாற்றாக நன்மையாக அமையாது. ஸோ இதோட டோசேஜ் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தான் பயன்படுத்தணும். அதுக்கு மேலே பயன்படுத்துறது எந்த ஒரு பயிருக்குமே சேஃப் கிடையாது. அப்படி ஒருவேளை எந்த ஒரு பழ வகை மரங்கள்லையும், இப்போ உதாரணத்துக்கு சப்போட்டா, மாதுளை, மாமரம் இந்த மாதிரியான பழ வகை மரங்கள்லாம் பூக்கள் பிஞ்சுகள் உதிர்வு அதிகமாக இருக்கிற பட்சத்தில், அதாவது பிஞ்சுகளே பிடிக்காத பட்சத்தில் நம்ம வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் எம்எல் அப்படிங்கிற அளவில் எடுத்துக்கலாம். அதுதான் மேக்ஸிமம் லிமிட்டு, அதுக்கு மேலே வந்து போகக்கூடாது. அதே மாதிரி காய்கறி வகை பயிருக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன டோசேஜ் அளவில் தான் எடுத்துக்கணும். நாலரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தான் எடுத்துக்கணும். பூ வகை பயிராக இருந்துச்சுனாலுமே நாலரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தான் எடுத்துக்கணும். கூடுதலாக பயன்படுத்த தேவை கிடையாது. அதே மாதிரி இதை வந்து எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலும் பூக்கள் உற்பத்தி வர்றதுக்கு முன்னாடி, அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜோட பீக்கிலேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய டைமில் நம்ம பயன்படுத்தணும். பூ பூக்கிற பயிராக இருந்துச்சுன்னா பூக்கள் மொட்டுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய தருணத்தில் பயன்படுத்தணும். அதாவது தாவர நிலை வளர்ச்சியோட உச்சத்துக்கு போனதுக்கு பிறகு மொட்டுகள் எல்லாம் எடுக்கிறதுக்கான புதிய துளிர்கள் எடுக்கும். அந்த டைமில் நம்ம இதை பயன்படுத்தும் போது அதிகமான கொப்புகள் உற்பத்தி செய்ய வைக்க முடியும். அந்த அதிகமான கொப்புகள் வந்து மகசூல் எடுக்கிறதுக்கான கொப்பு அமையும். இதுவே பழ வகை மரங்களோ இல்லைன்னா காய் வகை பயிர்களுக்கோ நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னா அதுலேயுமே வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில், அதாவது மொட்டுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய தருணத்தில் பயன்படுத்தணும். பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தணும் கரெக்டாக. அப்படி பயன்படுத்தும் போது நம்ம இந்த ஆக்சின், இதில் இருக்கக்கூடிய இந்த சிந்தட்டிக் ஆக்சின் வந்து தாவரத்தில் இருக்கக்கூடிய ஆக்சின் குறைபாடை சரி செஞ்சு பூக்கள் உதிராத அளவுக்கும் பூக்கள் சரியாக பிஞ்சு பிடிக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் இதை நம்ம எந்த பயிருக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். அதேமாதிரி இது வந்து ஒரு யூனிஃபார்மாக ஃப்ரூட்டிங் கொண்டு வரும். எப்படின்னா இப்போது ஒரு பத்து பூ பூக்கிற இடத்துல அந்த பத்து பூவுமே ஒரே சீராக பிஞ்சு பிடிச்சி ஒரே சீராக வளர வைக்கும். அப்படி பண்ணும்போது ஒரே சீரான மகசூல் வந்து எல்லா வகையான பயிர்களிலுமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த Planofix வந்து பூக்கள் உதிர்வை குறைக்கிறதுக்கும் பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தை கூட்டுறதுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது கிடையாது. இது வந்து நம்ம வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய டைமில் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதுதான் முதல் ஸ்ப்ரேவாக இருக்கும். அதிலிருந்து சரியாக பதினஞ்சாவது நாள், அதாவது ஃபிஃப்டீன் டேஸ் இன்டர்வல் விட்டுட்டு நம்ம வந்து பூக்களெல்லாம் பூக்க ஆரம்பிக்கக்கூடிய டைமில் பயன்படுத்தும் போது பூக்களெல்லாம் ஒரே சீராக பூக்கிறதுக்கும் பிஞ்சுகளெல்லாம் ஒரே சீராக வளர்கிறதுக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். அது மாதிரி எந்த ஒரு பயிர்லேயும் பூக்கள் பிஞ்சுகள் உதிர்வு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அந்த மருந்தை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன டோஸில் பயன்படுத்தலாம். அப்படி ரிப்பீட்டடாக பயன்படுத்தும் போது நம்ம வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் எம்எல் ஒரு லிட்டருக்கு பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. நாலரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்ங்கிற எக்ஸாக்ட் டோஸ் பயன்படுத்தினாலே போதும். அதேமாதிரி இந்த Planofix பயன்படுத்துகிற பட்சத்தில் அதிகாலை நேரத்துலையோ இல்லைனா மாலை நேரத்துலையோ பயன்படுத்துறது நல்லது. அதனால வெயில் நேரத்தில் பயன்படுத்தும் போது பொதுவாகவே வெயில் நேரத்தில் வந்து இலைகளில் இருக்கக்கூடிய நீர் வந்து ஆவியாகுதல் நடந்துக்கிட்டே இருக்கும், எவாப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த Planofix நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இதுவுமே எவாப்ரேட் ஆகும். அண்ட் அது ஸ்ட்ரெஸ்ஸில், அதாவது தாவரங்கள் எல்லாம் வெயிலில் வாடிட்டு இருக்கும்போது இது வந்து முழுமையான பலனை அளிக்காது. அதேமாதிரி இந்த Planofix வந்து மற்ற பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். ஆனால் பிஜிஆர் கூட மட்டும் சேர்த்து பயன்படுத்த வேணாம். எதனாலனா இதுவே ஒரு பிஜிஆர் தான். ஸோ வேறு எந்த பிஜிஆரும் பயன்படுத்துகிற பட்சத்தில் இது ஸ்ப்ரே பண்ணி ஒரு ஒரு வாரம் அப்படிங்கிற டைமுக்கு பிறகு பயன்படுத்துறது நல்லது. எதனாலனா இது வந்து ஆக்சின் அப்படிங்கிற ஹார்மோனை பயிருக்கு கொடுக்கறதுனால இது வந்து தாவரத்தில் ஹார்மோனை சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும், ஆக்சின்ங்கிற ஹார்மோனை வந்து கூட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதோட ஒர்க்கிங் ஒரு ஒரு வாரம் அப்படிங்கிற அளவுக்குள்ளே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற பிஜிஆர் பயன்படுத்துறது வந்து எந்த ஒரு பாதிப்பும் பெரிய அளவில் ஏற்படுத்தாது. அண்ட் இந்த Planofixோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நூறு எம்எல் நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற விலையிலையும், கால் லிட்ரு முந்நூறுரூவா அப்படிங்கிற விலையிலையும், அரை லிட்ரு ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற விலையிலையும், ஒரு லிட்ரு வந்து ஆயிரத்தி இரநூறுவா அப்படிங்கிற விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.